ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. திருமலை திருப்பதி கோவிந்தராஜனிடம் உருக்கமான ஒரு பிரார்த்தனை, உலகுக்காக, எனக்காக, உங்களுக்காக. இந்த பிரார்த்தனையை கீர்த்தனையாக பார்ப்போம்.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபால, கோபால கோபால கோபால, ஹரி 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 ஹரி. திருக்கண் திறந்தே அருள் பொறி, திருக்கண் திறந்தே அருள் பொறி. கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபால, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபால. மலையப்பா நீ வெறும் சிலைதானா, மலையப்பா நீ வெறும் சிலைதானா, ஏழு மலைகளுமே மண் மலைதானா, உன் ஏழு மலைகளுமே மண் மலைதானா. மலையப்பா நீ வெறும் சிலைதானா, ஏழு மலைகளுமே மண் மலைதானா. நான் கேட்பது உன் காதில் விழவில்லையா, நான் கேட்பது உன் காதில் விழவில்லையா, நான் அழுவது உன் கண்ணில் தெரியலையா, நான் அழுவது உன் கண்ணில் தெரியலையா. நான் போடும் கோவிந்த கோஷங்கள், நான் போடும் கோவிந்த கோஷங்கள் உன் நெஞ்சத்தை கொஞ்சமும் கரைக்கலையா, உன் நெஞ்சத்தை கொஞ்சமும் கரைக்கலையா. கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபால, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபால, ஹரி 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 ஹரி. திருக்கண் திறந்தே அருள் புரி புரி, திருக்கண் திறந்தே அருள் புரி புரி. கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபால.
அன்னமையா பாடிய பாடல்களும், அன்னமையா பாடிய பாடல்களும், அவர் உன்னை நினைத்தே ஆடிய ஆடல்களும், அன்னமையா பாடிய பாடல்களும், அவர் உன்னை நினைத்தே ஆடிய ஆடல்களும், கதையா வெறும் கதையா, கதையா வெறும் கற்பனையா, கதையா வெறும் கற்பனையா, அனைத்துமே இங்கு பெரும் பொய்யா, அனைத்துமே இங்கு பெரும் பொய்யா. கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபாலா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபாலா, ஹரி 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 ஹரி. திருக்கண் திறந்தே அருள் புரி புரி, திருக்கண் திறந்தே அருள் புரி புரி. நக நகவென்று ஜொலிக்கின்ற, நக நகவென்று ஜொலிக்கின்ற வைர வைடூரியங்கள் உனக்கேதையா. நக நக என்று ஜொலிக்கின்ற வைர வைடூரியங்கள் உனக்கேதையா. பக்தர்கள் காணிக்கைதானையா, உன் பக்தர்கள் காணிக்கைதானையா. முகநாமத்துள் மறைத்து கண் திறந்து, முகநாமத்துள் மறைந்த கண் திறந்து, அகமழிய பக்தனை பாரையா, எம் அகமகிழ பக்தனை பாரையா. முகநாமத்துள் மறைந்த கண் திறந்து நீ சாத்தியிருக்கும் முகநாமத்தில் மறைந்த கண் திறந்து, அகமகிழ பக்தனை பாரையா, அகமகிழ பக்தனை பாரையா. கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோபால கோபால கோபாலா, கோபால கோபால கோபாலா, ஹரி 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 ஹரி. திருக்கண் திறந்தே அருள் பொறி பொறி, திருக்கண் திறந்தே அருள் பொறி பொறி.
எல்லாம் வல்ல எம்பெருமான் ஏழுமலையான் எல்லாருக்கும் எல்லா நலங்களை வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.